அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு Deepam உற்சவம் 4ஆம் நாள் நடந்த மொத்த நிகழ்வையும் பார்க்க போகிறோம். இப்போது முதல்ல காலையில் சந்திரசேகரர் பார்த்திங்கன்னா நாக வாகனத்தில் வீதி உலா வருவாருங்க. மாட வீதியை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாருங்க. ஒவ்வொரு நாளும் இரவு 7 மணிக்கு கோயிலில் இருக்கக்கூடிய சுவாமி திருக்கல்யாண மண்டபத்தில் சுவாமிக்கு அலங்காரம் மற்றும் தீபாராதனைகள் நடக்கும். இப்போ சுவாமிக்கு நைவேத்தியங்கள் வந்திருக்கு. அடுத்தது தீபாராதனைகள் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க.
ஓம் தூரமஸ்மச்சத்ரவோயந்து பீதாः ததிந்தாக்னேர்தானசிதாகே தன்னோ தேவாவமலந்து யஜ்ஞம் அர்த்தாபரசாதபயன்னோ அஸ்து. ஓம்.
சிவன் பொதுவாகவே பார்த்திங்கன்னா ஆடல் பிரியர். இந்த மாதிரி அண்ணாமலையார் ஆடுறக்கூடிய அழகை பார்க்கறதுக்கே நிறைய மக்கள் வருவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அவருடைய ஆட்டம் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது மூன்றாம் பிரகாரத்தை சுற்றி யாகசாலை கிட்ட வந்து நிற்பாங்க பஞ்சமூர்த்திகளும்.
பஞ்சமூர்த்திகளும் பார்த்திங்கன்னா யாகசாலையில் வந்து நிற்பாங்க. அங்கே யாகங்கள்லாம் நடந்து தீபாரத்தனை காமிச்சு சுவாமிக்கு பொட்டு வச்சு அனுப்புவாங்க. நான்காம் நாள் இரவு வீதி உலா அப்போ பார்த்திங்கன்னா பெரிய நாயகருக்கு கற்பக விருட்ச வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாருங்க. அம்மனுக்கு பார்த்திங்கன்னா வெள்ளி காமதேனு வாகனத்தில் வலம் வருவாங்க. ரொம்ப முக்கியமாக என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த நான்காம் நாள் நம்மளுடைய பழைய அன்பு தியேட்டருக்கு எதிர்த்தாப்புல பஞ்சமூர்த்திகளும் நேர் வரிசையில் நிற்பாங்க. அந்த இடத்துல மண்டகப்படி நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மீண்டும் நாளைக்கு ஐந்தாம் நாள் தொகுப்போடு பார்க்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.